அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் மூணாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் பல்வேறு வகையில் பார்க்கும் பொழுது அதிரடியான திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது பெரும்பாலும் தங்களுக்கு நற்பலன்களையும் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய சஞ்சாரம், கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களையும் சாதகமான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி வாகை சூடும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலங்களில் தாமதமான பல்வேறு காரியங்கள் நீங்க தற்போது கையில எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உடனுக்குடன் தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் திருமணம் தொடர்பான விசேஷங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் விலக பெறுங்க. திருமண சுபகாரியங்கள் இனிதே நடைபெற வாய்ப்புகள் அமைய பெறுகிறது. காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். அதே சமயம் திருமணம் வரைக்கும் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக பெரியவர்களினுடைய நட்பும் விஐபிக்களினுடைய நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. ச அதே நேரம் குடும்ப விஷயம் அப்படின்னு வரும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க பொறுமையை இழக்கக்கூடிய பட்சத்துல பிரிவினை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை காட்ட வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் முன்கோபப்படுவதையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம்
எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். சிலருக்கு அவர்கள் விரும்பியபடியே இடமாற்றமும் அமையப்பெறும். அதே மாதிரி அலுவலகத்தில் சற்று இறுக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சி சாதகமாகவே இருக்குங்க. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகளும் நீங்க பெறுவீங்க.
வியாபாரம் விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம். இதுவரைக்கும் ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகளும் குறைய ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். அவருடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடும் நீங்க பெறும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலம் முழுவதும் ஓரளவுக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்க பெறலாம். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல அவசர முடிவு எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கனிந்து வரும். அதே சமயம் வாகன வகையில பழுதுபார்ப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள பாருங்க. நண்பர்களிடம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதங்கள் உருவாகலாம். சிலருக்கு நீண்ட நாட்களாக செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல கலகலப்பான சூழ்நிலையே காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல இருந்து வந்த இழுபறி நிலை மாறி சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி
விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுறது நல்லது. அதே சமயம் பணவரத்து இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்தபடி இருக்குங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலைகள் உருவாகலாம். அதே போல காரிய தடைகள் நீங்க பெறுவீங்க. திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கும். கடன் தொல்லை குறையும். வழக்குகள்ல சாதகமான போக்கு இருக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகளும் அகலப்பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியாகவே நடக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த விவகாரத்துல சிக்கினாலும் சாமர்த்தியமா மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டியதாக வருங்க. அதே போல எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கவும் நேரிடும். அரசியல்வாதிகளுக்கு தங்கள் வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. தடை நீங்கி பணிகள் வேகம் பிடிக்கவும் செய்யும். செல்வாக்கு அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு பல தடைகளையும் தாண்டி கல்வியை கற்று வெற்றி பெறுவீங்க. அடுத்தவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்க பெறுவீங்க. இந்த காலம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க.
மேலதிகாரிகள் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும். தங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதிற்கு இதமளிக்கலாம். பிரிந்து சென்றவங்க மீண்டும் தங்களை நாடி வருவாங்க. நிதானமாக பேசுறது நன்மையை தரும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். எதிர்பார்த்த தகவல்களும் தக்க சமயத்துல வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்திற்காக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு நினைத்த இடத்துல கடன் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலும் வேலை பளுவால மனசளிப்பும் உண்டாகும். சக ஊழியர்கள் தங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. மேலிடத்திடமிருந்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. குடும்பத்துல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் மாறி சகஜ நிலை ஏற்படலாம். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. இளைய சகோதர சகோதரிகளிடம் நிலவி வந்த வருத்தங்கள் நீங்க பெறும். கலைத்துறையினருக்கு உடன் பணி புரிபவர்கள் வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். மேலிடத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நல்லதாகவே அமையும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படத்தான் செய்யும். மாணவர்களுக்கு பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது நல்லது. அதே சமயம் கோஷ்டி சண்டையில இருந்து ஒதுங்கி இருப்பதும் நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம். எனினும் மற்றவர்களால நீங்க மதிக்கப்படவும் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரம் வந்து நன்றாகவே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூடுதலாக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். அரசாங்க ரீதியிலான அனுகூலங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தங்களது பணிகளை தாமதம் இல்லாம முடிக்க பாடுபடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளால மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய மனவலிமை உண்டாக பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு மனதுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறும். அரசியல்வாதிக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வீண் கவலை ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்குங்க. பணிகளை தாமதம் இல்லாம முடிக்கிறதுல ஆர்வமும் காட்டுவீங்க. எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்யறது நல்லது. எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீங்க. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து சேரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுறது நல்லது. அதே சமயம் பணவரத்து இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்தபடி இருக்குங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலைகள் உருவாகலாம்.
அதே போல காரிய தடைகள் நீங்க பெறுவீங்க. திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கும். கடன் தொல்லை குறையும். வழக்குகளில் சாதகமான போக்கு இருக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகளும் அகலப்பெறுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. தொழில் வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாகவே நடக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டியதாக வருங்க. அதே போல் எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடும். அரசியல்வாதிகளுக்கு தங்கள் வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும்.